வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா தேர்வு ஐந்து தான் வந்து பார்க்க போகிறோம். தேர்வு நான்கு வரைக்கும் வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்காத நண்பர்கள் வந்து இதோட பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தேர்வு அஞ்சில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. தேர்வு அஞ்சில் வந்து அலகு ஒன்றில் அயற்சொற்கள், தமிழ் சொற்கள், எதிர்ச்சொற்கள், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், இந்த டாபிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து டெய்லி அப்லோட் பண்ணிட்டு வரோம். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி வந்து தேர்வு ஃபோரில் வந்து இருபதாவது கொஸ்டின் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அது ஆன்சர் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்ப்போம். நில் என்னும் வேறு சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா பி, நில்னா நின்று. ஃபர்ஸ்ட் கொஷின், பொறுத்துக. பிறமொழி சொற்கள் தமிழ்ச்சொல். ஐதீகம்னா உலக வழக்கு, இருதயம் நெஞ்சகம், ஆஸ்தி சொத்து, உபசரித்தல்னா விருந்தோம்பல். நண்பர்களே, கீழே வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து கொடுக்கல. என்ன ஆப்ஷன் பார்த்துக்காங்க. தேர்ட்னு வரணும், செகண்டுக்கு வந்து ஃபோர்த்துன்னு வரணும், அடுத்தது வந்து செகண்டுன்னு வரணும், அடுத்து வந்து ஃபஸ்ட்டுன்னு வரணும். ஆப்ஷன் பியை வந்து சேஞ்ச் பண்ணிக்காங்க. டூ ஃபஸ்ட்டும் ஒன் ஃபஸ்ட்டும் போட்டு இந்த ஆப்ஷன் வந்து எழுதிக்காங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் சி, கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. பிறமொழி கலப்பற்ற தொடரை எழுதுக. ஆன்சர் வந்து சி, வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினான். Answer C. Fourth question பாருங்க. பிறமொழி சொற்களற்ற தொடர். ஆன்சர் பி, அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், பிறமொழி சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாகமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். இது வந்து பிறமொழி சொல், இது வந்து தமிழ் சொல்ல வந்து மாற்றணும். ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமஸ்காரம்னா வந்து வணக்கம் என்றும் ஓகே, நெடுஞ்சான் கிடையாக பியும் வரலாம் சியும் வரலாம். அடுத்து வந்து பாருங்க, விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். ஆன்சர் வந்து சி, விழுந்தவனை வாழ்த்தினேன். இதுதான் சரி, ஆன்சர் சி.
Question number six, Tamil சொல்லை கண்டறிக. Answer D Manimudi. Question number seven, பின்வருவனற்றுள் பிறமொழி கலவாத தமிழ் சொல்லை தேர்வு செய்க. Answer B அயலார். கொஷின் நம்பர் எயிட், பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆன்சர் பி தேர்வு அச்சம் சிக்கலா. கொஷின் நம்பர் நைன், சரியான ஒன்றை இனம் காண்க. Answer B. Question number ten, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுதுக. ஆன்சர் டி வானூர்தி ஒரு அறிவியல் ஆக்கம். கொஷின் நம்பர் லெவன், எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல்னா ஆன்சர் டி வன்சொல். கொஷின் நம்பர் டுவெல், எதிர்ச்சொல்னா விண்ணம். ஆன்சர் டி சேதமற்ற. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், எதிர்ச்சொல் உதித்த. ஆன்சர் ஏ மறைந்த. உதித்தனா மறைந்த. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஆன்சர் பி ஏற்றல். ஈதல்னா ஏற்றல். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், நீக்குதலோட எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஆன்சர் டி சேர்த்தல். நீக்குதல்னா சேர்த்தல். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை இது ரெண்டும் என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்க குறைக்கும் செகண்ட் இருக்க குறைக்கும் பாருங்க. நாயின் குறைப்பாலில் அளவை குறைத்தல். ஆன்சர் வந்து ஏ தான். கொஷின் நம்பர் செவன்டீன், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து. விரிந்து விரித்து இரண்டுத்துக்கு வந்து என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க, பொருள் வேறுபாடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. ஃபர்ஸ்ட் இருக்க வந்து விரிந்து, மயில் தோகை விரித்தது. அது செகண்ட் இருக்க விரித்து வந்து மயில் தோகை விரித்தது. இதுதான் சரி. கொஷின் நம்பர் எயிட்டீன், இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. நீங்கு நீக்கு. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. இதுதான் சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் நைன்டீன் பாருங்க. பொருள் வேறுபாடுலேயே வந்து சேர்த்து சேர்ந்து, சேர்ந்து சேர்த்துக்கு வந்து என்ன பொருள் வேறுபாடுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சி அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறி உள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். Answer C. நண்பர்களே, நம்ம சொன்ன மாதிரி வந்து கொஷின் நம்பர் டுவெண்ட்டிக்கு வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது நெக்ஸ்ட் கொஷினில் வந்து நான் ஆன்சர் வந்து சொல்கிறேன்.